என் பெயர் கீதா. இன்று என் கணவர் ரவி பற்றியும் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விசித்திரமான சம்பவத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ரவி என்னை விட சற்று வயதில் மூத்தவர். இது 5 வருடங்களுக்கு முன் நடந்தது. நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தோம். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. ரவி இரவும் பகலும் வேலை செய்பவர். அவர் ஆட்டோ ஓட்டி நிறைய பணம் சம்பாதித்து வருவார். சில நாட்கள் சென்ற பிறகு ரவி சற்றே வித்தியாசமாக நடந்து கொள்ள தொடங்கினார். அவர் வீட்டு விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. சரியான நேரத்திற்கு வருவதும் இல்லை. வீட்டிற்கு தேவையான பொருட்களில் கூட அவர் ஆர்வம் காட்டவில்லை. வீட்டிற்கு அவசரமாக வந்து வேக வேகமாக கிளம்பி சென்று விடுவார். அவரின் இந்த விசித்திரமான நடத்தை என் மனதில் சந்தேகத்தை உருவாக்கியது. ஒரு நாள் இரவு அவர் தூங்கும் போது நான் அவரிடம் இது பற்றி பேச முயன்றேன். ஆனால் அவர் எதுவும் சொல்ல தயாராக இல்லை. அவர் என்னிடம், உனக்கு என்ன குறைச்சல் சொல், நான் வெளியில் உழைத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு நிறைய டென்ஷன் இருக்கும், நீ என்னை மேலும் தொந்தரவு செய்யாதே என்று கடுமையாக பேசினார். அவருக்கு நான் என்ன தொந்தரவு கொடுக்கிறேன் என்று எனக்கு புரியவில்லை. நான் அன்புடன் உங்களுக்கு என்ன கவலை, என்னிடம் சொல்லுங்கள் என்று கேட்டேன். உடனே ரவி, எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை, நீ தூங்கு என்று சொல்லிவிட்டு என் இடத்தில் சென்று படுத்தார். நான் தூக்கத்தில் இருந்தபோது அவர் பின்னால் வந்து என்னை கட்டி அணைத்தார். நானும் உடனடியாக அவரின் அணைப்பிற்குள் சென்று அமர்ந்து கொண்டேன். மீண்டும் இரவு முழுவதும் நாங்கள் இருவரும் ஒன்றாக சுகம் அனுபவித்தோம். பல நாட்களுக்கு பிறகு ரவி என்னுடன் படுத்திருந்தார். பல நாட்களாக அவர் தீர்க்காத எல்லா குறைபாட்டையும் தீர்த்திருந்தார். என் உடல் முழுவதுமே வலித்தது. காலையில் நான் சீக்கிரமாக எழவில்லை. அவர் சீக்கிரமாக எழுந்து வேலைக்கு கிளம்பி சென்றார். இப்போது எனக்கு அவர் மேல் இருந்த சந்தேகம் நீங்கியது. அவர் வேலை பளுவில் காரணமாகத்தான் கவலையில் இருந்திருப்பார் என்று நம்பினேன். நான் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி வீட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தேன். ரவிக்கு மேலும் டென்ஷன் கொடுக்க கூடாது என்று முடிவு செய்தேன். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நானே வாங்கி கொண்டேன். ஒரு நாள் ரவி என்னிடம், நான் இன்று இரவு வரமாட்டேன், என் நண்பர்களுடன் வெளியூர் போகிறேன் என்றார். நான் சரி, ஆனால் நான் தனியாக இருக்கிறேன், உங்களுக்கு கவலை இல்லையா என்று கேட்டேன். உடனே அவர், பயப்படாதே, ஏதாவது பயமாக இருந்தால் எனக்கு போன் செய், நான் காலையில் சீக்கிரம் வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டார். அதன் பிறகு அவர் எனக்கு போன் செய்யவில்லை. அந்த இரவு நான் வீட்டில் தனியாக இருந்தேன். தூங்கும் போது மிகவும் பயமாக இருந்தது. அதனால் அருகில் இருந்த சுமதியை அழைத்தேன். சுமதி, என் கணவர் இன்று வீட்டிற்கு வரவில்லை, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, நீ வந்து என்னுடன் படுத்துக் கொள்வாயா என்று கேட்டேன்.
சுமதி, என் கணவர் மிகவும் குடித்துவிட்டு வந்திருக்கிறார். அவரை கவனிக்க என்னால் முடியவில்லை. அதனால் நான் வர முடியாது. ஆனால் ஒரு வேலை செய், சூர்யாவை அனுப்புகிறேன் என்றார். அவரின் மகன் சூர்யாவுக்கு 17 வயது. அவன் அப்போதுதான் 11ஆம் வகுப்பு சென்று கொண்டிருந்தான். அவன் தன்னுடைய புத்தகங்களுடன் வந்தான். ஆண்டி, நீங்கள் தூங்குங்கள், நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு படிக்க ஆரம்பித்தான். நான், உனக்கு தூக்கம் வந்தால் நீயும் தூங்கு, நாள் முழுவதும் வேலை செய்ததால் எனக்கு சோர்வாக இருக்கிறது என்று சொல்லி படுத்தேன். நான் தூக்கத்தில் இருந்தபோது யாரோ என் மீது கை வைப்பது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. நான் அரைகுறை தூக்கத்தில் இருந்தேன். என் கண்கள் மூடப்பட்டிருந்தன. ஆனால் என் மனம் முழுவதுமாக அமைதியாக இல்லை. ஏதோ விசித்திரமாக உணர்ந்தேன். என் உடலில் ஒரு மெல்லிய ஸ்பரிசம் பட்டது. ஒரு விரல் மிக கவனமாக மென்மையாக என் கையிலும் தோளிலும் நகர்வது போல இருந்தது. முதலில் அது கனவாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அந்த ஸ்பரிசம் தெளிவாக உணரப்பட்ட போது என் மனம் விழித்து கொண்டது. நான் மெதுவாக என் கண்களை திறந்தேன். அறை இருளில் இருந்தது. வெளியில் இருந்த தெருவிளக்கின் மங்கிய வெளிச்சம் என் அறைக்குள் வந்தது. நான் மெதுவாக தலையை திருப்பி பார்த்தேன். சூர்யா என் கட்டில் அருகில் அமர்ந்திருந்தான். அவன் கவனம் என் முகத்தில் இல்லை. அவன் என் கன்னத்திலும் கூந்தலிலும் கை வைத்து தடவிக் கொண்டிருந்தான். அந்த கணம் என் உடம்பில் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. என் மனதில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. நான் திடீரென ஓர் இருமலை போல சத்தம் எழுப்பினேன். சூர்யா அதிர்ச்சியடைந்தான். அவன் தன் கையை பின்னால் இழுத்து கொண்டு திகைப்புடன் பின்னால் நகர்ந்தான். அவன் முகத்தில் பயம் தெளிவாக தெரிந்தது. நான் கோபத்துடன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ என்று கேட்டேன். அவன் பயந்து கொண்டே, இல்லை ஆண்டி, நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் முடி கண்களில் விழுந்தது. அதை நான் விலக்கினேன். வேறு எந்த தவறான எண்ணத்திலும் நான் செய்யவில்லை என்றான். நான் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். என் மனம் ஒரு குழப்பத்தில் இருந்தது. அவன் வெறும் பையன். ஆனால் அந்த ஸ்பரிசத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்தது. நான் எதுவும் பேசாமல் எழுந்து உட்கார்ந்தேன். அவன் அமைதியாக புத்தகங்களுடன் ஓரமாக சென்று விட்டான். நான் தண்ணீர் குடித்துவிட்டு படுத்தேன். என் மனதில் ஒரு பதட்டம் பரவியது. நான் கண்களை திறந்து பார்த்தபோது சூர்யா படித்துக் கொண்டிருந்தான். அது ஒரு கனவு என்று நினைத்து நான் மீண்டும் தூங்கினேன். அதற்கு பிறகு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் சூர்யா தன் புத்தகங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு என் அருகில் வந்தான். என் உடலின் மீது கை வைக்க ஆரம்பித்தான். அவன் மெதுவாக என் சட்டையின் திறந்தான். பிறகு அவன் முழு மெதுவாக தோளில் இருந்து கீழே நகர்ந்தான். பிறகு அவன் கையை இன்னும் ஆரம்பித்தான். நான் மெதுவாக என் கையை பிடித்து அவன் உடனே பிறகு அங்கேயே சூர்யா என் கால்களை விலக்கி பலமாக அந்த நேரத்தை அழிக்கத் தொடங்கினான். நான் பெரியவளாக இருந்தும் 17 வயது சூர்யா என்னை போல உணர்ந்தேன். அவன் என்னை புரட்டி படுக்க வைத்து முடித்தான். பிறகு அவன் எழுந்து என் மீது தூங்க சென்று விட்டான். நான் எழுந்தபோது சூர்யா தூங்கிக் கொண்டிருந்தான். மீண்டும் எனக்கு இது ஒரு கனவு போலத்தான் தோன்றியது. ஆனால் இந்த முறை என் உடல் வலித்தது. நான் எழுந்து என் கலைந்திருந்த சேலையை சரி செய்து கொண்டு தூங்கினேன். காலையில் எழுந்தபோது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. நான் சீக்கிரம் எழுந்து பாத்ரூம் சென்றேன். அங்கே பார்த்தால் என் முழு உடலும் சிவந்து போயிருந்தது. எனக்கு எதுவும் புரியவில்லை. என் மனதில் ஏதோ சந்தேகம் வர ஆரம்பித்தது. நான் சூர்யாவை அழைத்து கேட்டேன். சூர்யா, நேற்று இரவு யாராவது வந்தார்களா? சூர்யா, இல்லை. ஏன் ஆண்டி அப்படி கேட்கிறீர்கள் என்றான். நான், அப்படியானால் நீ இரவு முழுவதும் என்ன செய்தாய் என்று கேட்டேன். சூர்யா, ஒன்றுமில்லை, சிறிது நேரம் படித்தேன், பிறகு தூங்கிவிட்டேன். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது என்றான். நான் சரி என்றேன். சூர்யா ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டான். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. பிறகு நான் ரவிக்கு போன் செய்தேன். ரவி யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. பிறகு அவர் எனக்கு போன் செய்து, சொல், நான் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். நான் எழுந்து வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் இரவு நடந்த சம்பவம் என் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ரவி வந்தார். அவர் முகம் சோர்வாக இருந்தது. ஆனால் சற்றே மகிழ்ச்சியாகவும் தெரிந்தது. நான் வருத்தத்துடன், என்ன ஆச்சு, நேற்று போன் இல்லை, மெசேஜ் இல்லை என்று கேட்டேன். அவர் சாதாரணமாக, மன்னித்து விடு, என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது, நண்பன் வீட்டில் படுத்துவிட்டேன் என்றார். நான் எதுவும் பேசவில்லை. சரி இருக்கட்டும் என்றேன். ரவிக்கு சாப்பாடு பரிமாறினேன். வீட்டில் அமைதி நிலவியது. ஆனால் என் மனதில் இப்போது இரண்டு கேள்விகள் இருந்தன. ரவி, அவர் ஏன் வீட்டிலிருந்து விலக ஆரம்பித்தார்? சூர்யா, அவர் ஒரு இரவில் விசித்திரமாக நடந்து கொண்டது ஏன்? எனக்கு எங்கேயோ ரவி மீதும் சூர்யா மீதும் சந்தேகம் வந்தது. ஒருவேளை அது கனவாக இருந்தால் என் உடல் ஏன் வலிக்கிறது? அதனால் எனக்கு சூர்யாவின் மீது சந்தேகம் வந்தது. என் மனதில் ரவி மற்றும் சூர்யா இருவர் மீதும் சந்தேகம் வலுத்தது. சூர்யா எதுவும் சொல்ல தயாராக இல்லாததால் நான் ஒரு திட்டம் தீட்டினேன். நான் ரவியிடம், நீங்கள் அடுத்த நாள் இரவு எப்போது வெளியில் செல்வீர்கள் என்று கேட்டேன். அவர், எப்போது வாடகைக்கு ஆட்டோ ஓட்ட கிடைக்குமோ அப்போது போவேன், உனக்கு சொல்கிறேன் என்றார். நான் காத்திருந்தது போலவே நடந்தது. ஒரு நாள் ரவி, எனக்கு ஒரு இடத்தில் வாடகைக்கு ஆட்டோ ஓட்ட கிடைத்துள்ளது, திரும்பி வர இரவு ஆகும், நீ சாப்பிட்டு விட்டு தூங்கு என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். எனக்கு இதுவே தேவைப்பட்டது. நான் உடனடியாக சுமதிக்கு போன் செய்து வந்து படுத்துக் கொள்கிறாயா என்று கேட்டேன். சுமதி, உனக்கு தெரியும் என் கணவர் நிலை, ஒரு வேலை செய், சூர்யாவை அனுப்புகிறேன் என்றார். நான் சரி அனுப்பு என்றேன்.
சூர்யா தன் புத்தகங்களுடன் தயாராக இருந்தான். இதோ வருகிறேன் என்று சொல்லி என்னுடன் வர தயாரானான். எங்கள் வீடுகளுக்கு இடையே அதிக தூரம் இல்லை. ஒரு வீட்டை தாண்டிதான் செல்ல வேண்டும். நாங்கள் நடந்து சென்றோம். நான் முன்னே நடந்து கொண்டிருந்தேன். சூர்யா என் பின்னால் வந்தான். நான் திரும்பி பார்த்தபோதெல்லாம் அவன் என் மீது கூர்ந்த பார்வை வைத்திருந்தான். ஒருவேளை என் உயரமான ஒல்லியான உடல்வாகு, சிவந்த நிறம், மென்மையான முகம் மற்றும் என் நடையில் இருந்த ஒரு விதமான தன்னம்பிக்கை காரணமாக யாராக இருந்தாலும் ஒரு கணம் நின்று பார்க்க தோன்றும். சிறிது நேரத்தில் நாங்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். நேரம் அதிகமாகிவிட்டதால் சூர்யா, நீங்கள் தூங்குங்கள், நான் படிக்கிறேன் என்றான். நான் சரி, உனக்கு தண்ணீர் ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். சூர்யா, வேண்டாம், நான் சாப்பிட்டு விட்டேன் என்றான். நான் எழுந்தேன். நான் இப்போதே வந்து விடுகிறேன் என்று சொல்லி பாத்ரூமிற்கு சென்றேன். திரும்பி வந்தபோது யாரும் அறியாமல் என் மொபைலில் வீடியோ ரெக்கார்டிங்கை ஆன் செய்து அதை டிவியின் மேலே வைத்துவிட்டு வந்தேன். சூர்யாவுக்கு இது தெரியாது. நான் என் படுக்கையில் படுத்தேன். நான் தூங்குவது போல நடித்தேன். ஆனால் நான் விழித்து கொண்டிருந்தேன். நான் நினைத்தது போலவே நடந்தது. சூர்யா மெதுவாக எழுந்தான். என் அருகில் வந்து என் ஜாக்கெட்டின் மெதுவாக தொட்டான். அவன் கையில் ஸ்பரிசம் பட்டதும் என் மூச்சு சற்று தடுமாறியது. அடுத்த சில வினாடிகளில் அவன் என்னை தன் பக்கம் இழுத்தான். என் உதடுகளில் அவனது ஆவலுடனான ஸ்பரிசம் பட்டது. அவன் என் கால்களை மெதுவாக சேலை சற்று விலகியது. எனக்கு எல்லாம் புரிந்தது. ஆனால் நான் எதுவும் பேசவில்லை. அப்போது நான் மெதுவாக என் கண்களை திறந்தேன். சூர்யா என்னை பார்த்தான். அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கையின் பரிசம் நின்றாலும் அவன் எதுவும் பேசவில்லை. நான் கண்களை திறந்தபோது சூர்யா பயந்த பார்வையுடன் என்னை பார்த்தான். அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் மெதுவாக எழுந்து தன் உடைகளை சரி கொண்டு அமைதியாக தன் புத்தகங்களை எடுத்து படிக்க அமர்ந்தான். நானும் மெதுவாக சேலையை சரி செய்து கொண்டு அவன் அருகில் சென்று அமர்ந்தேன். நான் அவனிடம், நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டேன். அவன் ஒன்றுமில்லை என்று சொல்லி வீட்டிலிருந்து வெளியேற முயன்றான். நான் அவனை தடுத்தேன். நான் மெதுவாக சூர்யாவின் காதருகில் சென்று கிசுகிசுத்தேன். சூர்யா, உனக்கு என்ன வேண்டும் என்று தெளிவாக சொல். என் கையை அவனது இடுப்புக்கு கீழே நகர்த்தி அவனை பிடித்து இறுக்கினேன். அவன் சற்றே ஆடினான். ஆனால் அவனது கண்களில் இருந்த ஆசை தெளிவாக தெரிந்தது. நான் அவனது லேசாக விலக்கினேன். அந்த ஸ்பரிசத்திலிருந்து அந்த நேரத்தில் என் உடல் அருகில் வர அவன் ஆவலுடன் இருக்கிறான் என்று புரிந்தது. அவன் உடலிலிருந்தே அது தெரிந்தது. அவன் மிகவும் பயந்திருந்தான். அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான் அவனிடம், நீ என் அருகில் வந்து என் சேலையை விலக்கி என்ன செய்தாய்? இதையா நீ படித்தாய் என்று கேட்டேன். அவன் இல்லை, நான் அப்படி செய்யவில்லை என்று எதுவும் பேச முடியாமல் மிகவும் பயந்தான். நான் அவனிடம் சரி தூங்கு என்று சொல்லி அவனை தூங்க வைத்தேன். காலையில் எழுந்தபோது சூர்யா எதுவும் சொல்லாமல் சீக்கிரமாக எழுந்து வீட்டிற்கு சென்று விட்டான்.
நானும் எழுந்தேன். டிவி மீது வைத்த மொபைலை எடுத்தேன். மொபைலில் எல்லாமே பதிவாகி இருந்தது. நான் கடைக்கு சென்றபோது சூர்யாவின் அம்மா சுமதி என்னை கண்டார். நான் நடந்த விஷயத்தை அவரிடம் சொல்லி வீடியோவையும் காட்டினேன். சுமதி வீட்டிற்கு சென்று சூர்யாவை நன்றாக அடித்தார். அதன் பிறகு சூர்யா என் அருகில் தூங்க வந்தாலும் அவன் அப்படி எதுவும் செய்யவில்லை. அவனுக்கு நல்ல பாடம் கிடைத்தது. அவன் பெரிய பையன் இல்லை என்பதால் நான் அவன் தாயிடம் மட்டும் சொன்னேன். இந்த விஷயத்தை ரவியிடம் சொல்லியிருந்தால் பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கும். ஆனால் நான் ரவியிடம் சொல்லவில்லை. ஏனென்றால் ரவி மீது எனக்கு சந்தேகம் இருந்தது. ஒரு நாள் ரவி குளித்துக் கொண்டிருந்த போது நான் அவரது மொபைலை எடுத்தேன். மொபைலில் பார்த்தபோது ஒரு பெண்ணுடன் இருக்கும் புகைப்படங்கள் இருந்தன. அவர்கள் வெளியே சுற்றி இருந்தனர். ஹோட்டல் புகைப்படங்களும் இருந்தன. அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் அவரிடம் கேட்கலாம் என்று இருந்தபோது அவர் வெளியே வந்து, ஏய், என் மொபைலில் என்ன செய்கிறாய், அதை இங்கே கொடு என்று சொல்லிவிட்டு வேகமாக வேலையாக கிளம்பி சென்றார். நான் கதவை அடைத்து நிகைத்தேன். அவர் வெளியேறும்போது அவர் கண்கள் மொபைலிலேயே இருந்தது. அவரின் முகத்தில் ஒரு விசித்திரமான தன்னம்பிக்கை இருந்தது. அவர் யாரையோ சந்திக்கப் போகிறார் என்று உறுதியாக நம்பினேன். அவர் வாழ்க்கையில் வேறொருவர் வந்திருக்கிறார். அன்று நான் அவரை பின்பற்ற முடிவு செய்தேன். துப்பட்டாவால் முகத்தை மறைத்து சாதாரணமாக உடையணிந்து ஸ்கூட்டியில் மெதுவாக பின்தொடர்ந்தேன். அவர் ரயில் நிலையம் நோக்கி சென்றார். என் இதயம் படபடத்தது. ஒரு கட்டத்தில் அவர் ஒரு காஃபி கடை அருகில் நின்று ஒரு பெண்ணுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். 5 நிமிடங்களில் அந்த பெண் வந்தாள். உயரமானவள், சிவந்த நிறம், கூந்தலை அவிழ்த்து விட்டிருந்தாள். ஸ்மார்ட்டான உடையில் சினிமா பாணியில் வந்தாள். என் மூச்சு நின்றது போல உணர்ந்தேன். அவர் அவள் கைகளை பிடித்துக்கொண்டு இருவரும் உள்ளே சென்றனர். நான் எதிரில் உள்ள பூங்காவில் ஒரு மரத்திற்கு பின்னால் மறைந்து நின்றேன். என் மூச்சு ஆழமானது. கண்ணில் உடனே நீர் வழிந்தது. ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். அவர்கள் இருவரும் உள்ளே பேசிக் கொண்டிருந்தார்கள். அவள் சிரித்து கொண்டிருந்தாள். அவர் அவளை பார்த்து கொண்டிருந்தார். இவர் என் கணவரே இல்லை. என்னுடன் அமைதியாக இருக்கும் அவர் யாருக்கும் நேரம் கொடுக்காதவர். இங்கே அவர் முழுவதுமாக அந்த பெண்ணின் வண்ணத்தில் மூழ்கியிருந்தார். என் கையில் போன் இருந்தது. ஒரு கணம் ஆதாரம் வைக்க புகைப்படம் எடுக்கலாம் என்று தோன்றியது. ஆனால் இல்லை, நான் அமைதியாக இருந்தேன். ஒரு மனைவியாக என் அகங்காரம் காயப்பட்டிருந்தது. ஆனாலும் நான் அங்கே சண்டை போட விரும்பவில்லை. நான் இன்னும் என் காதலை மதித்தேன். நான் திரும்பினேன். கண்களில் கண்ணீர், மனதில் வேதனை. அந்த இரவு அவர் திரும்பிய போது எப்போதும் போல நடந்து கொண்டார். ரொம்ப டயர்டா இருக்கு, அலுவலகத்தில் வேலை அதிகம் என்று சொல்லிவிட்டு படுக்கை அறைக்கு சென்றார். நான் அமைதியாக மௌனமாக இருந்தேன். எனக்கு கோபம் அதிகமானது. என் கணவர் என்னை துரோகம் செய்கிறார். அவர் இரவு பகலாக வேலை செய்யவில்லை, ஒரு பெண்ணுடன் சுற்றி கொண்டிருந்தார்.
இதன் பிறகு ஒரு நாள் அவர் என்னிடம், நண்பர்களுடன் சுற்றுலா செல்லப் போகிறேன், 4 நாட்கள் ஆகும், நாங்கள் வெகு தூரம் செல்கிறோம் என்றார். நான் சரி என்றேன். நான் கோபத்தில் இருந்தேன். நான் என் கணவரை விவாகரத்து செய்யலாமா என்று யோசித்தேன். விவாகரத்து செய்துவிட்டு என் பெற்றோருடன் செல்ல நினைத்தேன். ஆனால் விவாகரத்துக்கு பிறகு பெற்றோருடன் எவ்வளவு காலம் இருப்பேன்? கடைசியில் நான் தனியாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் நான் என் கணவரை மாற்ற முயற்சி செய்யலாம் என்று நினைத்தேன். ஆனால் 4 நாட்களுக்கு பிறகும் அவர் திரும்பி வரவில்லை. பிறகுதான் எனக்கு தெரிந்தது, அவர் சுற்றுலா சென்ற இடத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தி எனக்கு டிவியில் கிடைத்தது. அந்த பெண்ணை சுற்றுலா அழைத்து சென்று அங்கிருந்த ஒரு மலையின் மீது இருந்து தள்ளிவிட்டு விட்டார். அந்த பெண் இறந்து விட்டாள். அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டார். அவருக்கு கடுமையான தண்டனை கிடைத்தது. அவர் இனி வெளியே வர முடியாது. என் கணவர் என்னை துரோகம் செய்ததுடன் ஒரு நிரபராதி பெண்ணின் உயிரையும் பறித்திருந்தார். அவர் அந்த பெண்ணுடன் பழக ஆரம்பித்ததிலிருந்தே அவரது பேச்சிலும் நடத்தையிலும் ஒரு வித்தியாசம் இருந்தது. அவர் சற்றே மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல நடந்தார் என்பதை நான் அனுபவித்திருந்தேன். இது எனக்கு மிகவும் சந்தேகத்திற்குரியதாக இருந்தது. நான் மிகவும் துக்கமடைந்தேன். என் கணவருக்கு விவாகரத்து கொடுக்க நினைத்தேன். ஆனால் அவர் ஒரு பெண்ணின் உயிரை எடுத்திருந்தார். இது எனக்கு இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தியது. நான் அவரை பார்க்க செல்லவில்லை. அவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் நேராக என் பெற்றோர் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இப்போது நான் என் பெற்றோருடன் வசிக்கிறேன். நான் சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கி நடத்தி வருகிறேன். என் பெற்றோருக்கும் நான் 2 ரூபாய் உதவி செய்கிறேன். இப்படிதான் என் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது. இரவில் தூங்கும் போது எனக்கு சூர்யாவின் நினைவு வந்தது. நான் அவனை அடித்ததற்காக இப்போது மிகவும் வருந்தினேன். ஒரு நாள் சூர்யாவை போலவே இருந்த ஒரு பையன் என் வீட்டிற்கு வந்தான். என் பெற்றோர்கள் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றிருந்ததால் என் அருகில் தூங்க அழைத்தேன். ஆனால் இவன் சூர்யாவை விட சற்றே கட்டியானவன் ஆக இருந்தான். தனிமையில் இருந்த கீதா அவனை பழைய நினைவுகளுடன் தன்னுடன் தூங்க அழைத்தார். தன் கணவர் ரவியால் காயப்பட்டிருந்தாலும் தனிப்பட்ட ஆசைகளுக்காக பக்கத்து வீட்டு இளைஞர்களை பயன்படுத்துவது சரியான தீர்வு இல்லை என்பதை உணர்ந்தார். அந்த பையன் சூர்யா இல்லை என்பதோடு மீண்டும் அதே தவறை செய்ய அவர் விரும்பவில்லை. ரவியின் துரோகத்தால் ஏற்பட்ட வெறுமை உணர்வை இன்னொரு தவறான உறவின் மூலம் நிரப்ப முயல்வதை தவிர்த்து தனது சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் மீட்டெடுக்க அவர் முடிவு செய்தார். கீதா சூர்யா தொடர்பான அந்த பழைய நினைவுகளில் இருந்து வெளியேறி தன் மீதும் தன் பெற்றோரின் மீதும் மட்டுமே கவனம் செலுத்த தொடங்கினார். ரவியின் கைது அவரை ஒரு பெண்ணாக சுயாதீனமான வாழ்க்கைக்குள் தள்ளியது. கணவனால் துரோகம் செய்யப்பட்ட ஒரு பெண் பழிவாங்கலோ அல்லது சலனங்களோ இன்றி தன் தனிப்பட்ட சுயமரியாதையை மீட்டெடுத்து அமைதியான புதிய வாழ்க்கையை தொடங்கும் விடுதலை பயணமாக நிறைவு பெற்றது. இந்த கதையை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க. மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.